தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை மேலவழுத்தூர் பஸ் நிறுத்தத்திலிருந்து பிரிந்து ரயில் நிலையம் செல்லும் சாலை உள்ளது. இந்த சாலை வழியாக பூக்கொல்லை, அய்யம்பேட்டை, வடக்குமாங்குடி, செருமாக்கநல்லூர், அரியமங்கை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு பொதுமக்கள் சென்று வருகின்றனர். பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்களுக்கும் மெயின் ரோட்டில் இருந்து விக்கிரவாண்டி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலை செல்பவர்களுக்கும் இந்த சாலை வழியே தான் பயணிக்கின்றனர். இந்நிலையில் இந்த சாலை கற்கள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக பல ஆண்டுகளாக காட்சியளிப்பதாகவும், இந்த சாலை வழியே செல்லும் பொதுமக்கள் மிகுந்த அவதி அடைந்து வருவதாகவும், இரவு நேரங்களில் விபத்துக்கள் ஏற்படும் நிலை இருந்து வருவதாகவும், மழை பெய்து 3 நாட்கள் ஆகியும் மழைநீர் வடியாத சூழ்நிலை இருந்து வருவதாகவும், பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் முறையிட்டும் எந்தவித பலனும் இல்லை என பொதுமக்கள் கூறுகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பழுதடைந்த சாலையை சரி செய்ய தாமதமாகும் பட்சத்தில் பொதுமக்கள் ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா வழுத்தூர் ஊராட்சியில் மாங்குடிக்கும் மற்றும் புகைவண்டி நிலையத்திற்கு செல்லக்கூடிய பிரதான சாலை, பல நூறு மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள், பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலை கடந்த பல வருடங்களாக குண்டும் குழியுமாகவும் யதார்த்தமான நாட்களிலேயே பலர்கள் விபத்துக்குள்ளாகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக பல மக்கள் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகக்கூடிய நிலை இருக்கிறது. தண்ணீர் இதுவரைக்கும் வழிந்த பாடில்லை. பல கட்ட அரசு ஊழியர்களுக்கு நாம் இந்த தகவலை தெரிவித்தும் எந்த அரசு சார்ந்த அமைச்சகமும் இதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே விரைவாக அரசு சார்ந்த துறைகள் அனைத்தும் இந்த சாலையை சரிப்படுத்துவதற்கு சரி செய்யுமாறு ஊர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.